மக்களே, மக்களுக்கு மக்களே, அனைவருக்கும் வணக்கம். சங்க இலக்கியத்துல நட்பு அப்படின்னு சொல்லி சொன்ன உடனேயே நம்முடைய நினைவுக்கு பல பேரை உதாரணமா சொல்லுவாங்க. அதுல எனக்கு மிகவும் பிடித்த நட்பு, என்னை கவர்ந்த ஒரு நட்பு அப்படின்னு சொன்னா நான் யாரை சொல்லுவேன்னா, புலவர் கபிலருக்கும் குறுநில மன்னரான பாரிக்கும் இருந்த நட்பை நான் சொல்லுவேன். அவனுடைய கொடைத்திறத்தால் மிகுந்த புகழ் பெற்றிருந்தவன். தமிழகம் முழுவதும் அவனுடைய புகழை கொண்டாடினாங்க. கொடையில் சிறந்தவன் யாரு தெரியுமா? பாரி. கொடையில் சிறந்தவன் யாரு தெரியுமா? பரம்பு மலையை ஆண்டு கொண்டிருக்கிற பாரி அப்படின்னு பாரியை பத்தி பேச பேச அந்த மூவேந்தர்களுக்கும் அந்த பாரி மேல பொறாம வந்துருச்சு. இவனுடைய புகழை அழிக்கணும் அப்படின்னு நினைச்ச அந்த மூன்று வேந்தர்களும் என்ன பண்றாங்க அப்படின்னா, பாரியை போர் தொடுக்கிறதுக்கு நினைக்கிறாங்க. ஆனா பாரி வந்து போற விரும்பல. சரி என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சு சிந்திச்சு அந்த மூவேந்தர்கள் என்ன பண்றாங்க, பாரியினுடைய மலைக்கு வராங்க. ஆனா அந்த மலையிலிருந்து அந்த காவலை மீறி பாரியின் மீது போர் தொடுக்க அந்த மூவராலும் முடியல. அப்ப இந்த கொடைத்திறம் என்கிற அந்த குணம் இருக்குது இல்லையா, இந்த குணத்தை அவர்கள் பயன்படுத்தி கொள்கிறார்கள். உழவரா மூணு பேரும் வேடம் போட்டுக்கிறாங்க. வேடம் தரித்து அந்த உழவர்கள் மூன்று பேரும் என்ன பண்றாங்க அப்படின்னா, பாரியினுடைய அவைக்கு வராங்க. அந்த அவைக்கு வந்தவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, பாரி கிட்ட பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த சமயத்துல பாரி என்ன சொல்றாரு அப்படின்னா, வந்திருக்கிற அந்த மூன்று உழவர்கள் இருக்கிறாங்க இல்லையா, இவர்களுடைய குறை என்ன அப்படிங்கிறத கேட்டு அவர்களுக்கு என்ன கொடை வேண்டும் அப்படிங்கிறத நிவர்த்தி செஞ்சு அனுப்புங்க அப்படின்னு தன்னுடைய அமைச்சர்களுக்கு உத்தரவு விடுறாரு. இவர்கள் மறைத்து வைத்திருந்த அந்த கைவாளை எடுத்து அந்த நிமிஷத்திலேயே பாரிய குத்தி கொன்னுடுறாங்க. அந்த அமைச்சரவையில கபிலர் அதை பார்த்துக்கிட்டு இருந்தாரோ, அவரால் தாங்கிக்க முடியல. துன்பத்துல துவண்டு போய் என்ன பண்றாரு, பக்கத்துல இருந்து அந்த குத்து வாளை எடுத்து தன்னை குத்தி உயிரை மாய்த்து கொள்வதற்கு உடன்படுகிறார் கபிலர். ஒழிக அப்படிங்கிறாரு பாரி. இல்ல கபிலா, தற்கொலை செய்யாத, உனக்கு இன்னும் கடமை இருக்கு, நானும் இறந்து நீனும் இறந்து போயிடக்கூடாது. இதோ அங்கவை சங்கவை என் பெண் பிள்ளைகளை பார்த்துக்கொள், நான் இறந்து விட்டால் அவர்கள் அனாதைகளாக மாறிவிடுவார்கள், அவர்களுக்கு எந்த ஆதரவும் இருக்காது, நான் யார் கையில் அவர்களை ஒப்படைப்பேன் கபிலா அப்படின்னு சொல்லி என்ன சொல்லுவார் அப்படின்னா, அந்த ரெண்டு பெண் குழந்தைகளையும் பெண்களையும் கபிலனுடைய கையில பிடிச்சு கொடுத்துட்டு பாரி இறந்து போயிடுவார். ஐயோ என்னுடைய நண்பன் இறந்து விட்டானே, அவனோட இறந்து போகிற வாய்ப்பு எனக்கு இல்லாமல் செய்து விட்டானேன்னு துடிப்பாரு கபிலரா. நான் என்ன பண்றது, அங்கவை சங்கவை என்கிற அந்த ரெண்டு பெண் பிள்ளைகளும் அவரோடு இருக்கும்போது அவருக்கு கடமை காத்திருக்கிறது இல்லையா, என்ன பண்றது, பாரியோடு சேர்ந்து தானும் தன்னுடைய உயிரை மாய்த்து கொள்ள முடியவில்லையேங்கிற பயங்கர வருத்தம் கபிலனுக்கு. ஆனாலும் அந்த இரண்டு பெண் குழந்தைகளையும் கரையேற்றி விட வேண்டும் அப்படிங்கிற அந்த கடமை உணர்வு அவருடைய உயிரை பிடித்து வைத்து கொண்டிருக்கிறது. அப்ப என்ன பண்ணுவாரு அப்படின்னு சொன்னா, நல்லா குறிச்சு வச்சுக்கோங்க. கபிலன் பாரியை தவிர வேற எந்த மன்னனையும் புகழ்ந்து பாடாதவன். பாரி ஒருத்தனை மட்டுமே புகழ்ந்து பாடியவன் கபிலன். ஆனா என்ன பண்றாரு அப்படின்னா, அந்த ரெண்டு பெண் பிள்ளைகளையும் கூட்டிக்கிட்டு அந்த பரம்பு மலையை விட்டு கீழே இறங்கி வர்றாரு. ஏன்னா மூவேந்தர்களும் அந்த பரம்பு மலையை எடுத்துக்கிட்டாச்சு இல்லையா, அந்த பரம்பு மலை இனி சொந்தம் இல்லை இல்லையா. அப்போ என்ன பண்றாரு அப்படின்னா, அந்த ரெண்டு மகளிரையும் கூட்டிக்கிட்டு என்ன பண்றாரு அப்படின்னா, இருங்கோவேள் அப்படிங்கிற ஒரு குறுநில மன்னரை பார்த்து பேச வர்றாரு. படுமணி யானை பாரின் கோமான் நெடுமா பாரி மகளிர் யானே தந்தை தோழன் இவர் பாரி மகளிர் அந்தணன் புலவன் கொண்டு வந்தனனே அப்படின்னு இருங்கோவேள் கிட்ட தன்னை வந்து, நான் இவருடைய தந்தையினுடைய தோழனாகிய கபிலன், நான் ஒரு புலவர், இவர் என்னுடைய மகளிரும் தான், பாரியினுடைய மகளிராக இவர் இருந்தாலும் எனக்கும் இவர்கள் வந்து இருவரும் பெண் பிள்ளைகள், என்னுடைய மகள்கள் தான், தயவு செஞ்சு இவரை வந்து திருமணம் செஞ்சுக்கோங்க அப்படின்னு இருங்கோவேள் கிட்ட வேண்டி நிற்கிறான். அவரை புகழ்ந்து பாடுறான். யாரையும் பாடாத கபிலன் முதல் முறையாக பாரியின் மகளிருக்காக, பாரியின் குழந்தைகளுக்காக புகழ்ந்து பாட ஆரம்பிக்கிறான். அப்போ இருங்கோவேள் என்ன பண்றான் அப்படின்னா, அந்த மூன்று வேந்தர்களையும் பகைத்து கொள்ள முடியாது அப்படின்னு நினைச்சு என்ன பண்ணிடுறாரு அப்படின்னா, வேண்டாம், நான் இவங்களை திருமணம் செஞ்சுக்க முடியாது, மூவேந்தர்களுடைய கோபத்துக்கு ஆளாவேன், என்னால முடியாது, இவங்களை கூட்டிட்டு போயிடுங்க அப்படின்னு சொல்லிடுறாரு. கபிலருக்கு என்ன பண்றதுன்னு தெரியல, வற்புறுத்த முடியாது இல்லையா. அவர் அங்கிருந்து இறங்கி வந்து ஒவ்வொரு அரசவையா ஏறி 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 இறுதியில பாரி மகளிரை ஒருத்தர்கிட்ட ஒப்படைக்கிறாரு. ஆனா அவர் யாருக்கிட்ட ஒப்படைச்சாரு அப்படிங்கிறதுக்கான இலக்கிய சான்று, போதுமான ஆதாரங்கள் வந்து நம்முடைய இலக்கியங்கள்ல கிடையாது. ஆனா திருக்கோவிலூர்ல இருக்கக்கூடிய கீழையூர் அப்படிங்கிற அந்த பகுதியில வீரட்டானேஸ்வரர் அப்படிங்கிற கோவில் இருக்கு. அந்த கோவில்ல கிபி 10ஆம் நூற்றாண்டுல எழுதப்பட்ட முதலாம் ராஜராஜனுடைய கல்வெட்டு ஒண்ணு இருக்கு. அந்த கல்வெட்டுல என்ன குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்னா, இந்த பாரி மகளிரை கபிலர் வந்து மலையமான் கிட்ட ஒப்படைத்ததாகவும், அதன் பிறகு அந்த வடபெண்ணை ஆறு இருக்கு இல்லையா, திருக்கோவிலூர்ல அந்த கீழையூர்ல இருக்கக்கூடிய அந்த வடபெண்ணை ஆறுக்கு பக்கத்துல ஒரு குன்றை தேர்ந்தெடுத்து அங்க தீ வளர்த்து அந்த தீயிலே விழுந்து நண்பன் கூடயே நானும் போய் சேர்ந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மரண சாசனம் எழுதி வச்சுட்டு கபிலர் போய் சேர்ந்ததாகவும் குறிப்பிருக்கு. இப்பவும் அந்த வடபெண்ணை ஆறுக்கு பக்கத்துல போனோம் அப்படின்னா அங்க இருக்கிற குன்றுக்கு கபில குன்று, கபிலக்கல் அப்படின்னு அந்த மக்கள் அதை அழைக்கிறாங்க. அவர் இறுதியா எழுதின அந்த மரண சாசனம் வந்து அந்த புறநானூறு பாடல்ல குறிப்பிட்டிருப்பாங்க. அதாவது மிக பேரன்பு மிக்க பாரி மன்னா, நீ இருந்த சமயத்துல உன்னுடைய நட்பால நானும் உயர்ந்த வாழ்க்கை வாழ்ந்தேன் இல்லையா, நீ உன்னை கொல்லும் போது நானும் அந்த குத்துவாழை எடுத்து என்னுடைய உயிரை மாய்த்து கொள்ள நான் துணிந்த போது ஒழிக அப்படின்னு நீ தடுத்துட்ட. உன் கூட அந்த சமயமே என்னால உடன் வர முடியல. ஆனா உன் கூட இருக்கிற காலத்துல நான் எப்படி ஒரு உயர்ந்த வாழ்க்கையை வாழ்ந்தேனோ அதே மாதிரி உன்னுடன் உறைந்து இப்போது என்னுடைய உயிரை நான் மாய்த்து கொள்கிறேன், மேலுலகத்துக்கு வந்து நான் உன் கூட அதே மாதிரி வாழணும், அந்த வாழ்க்கை எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி அந்த மரண சாசனம் எழுதி வச்சுட்டு அந்த கபிலர் வந்து உயிரை மாத்ததா புறநானூறு பாடல் குறிப்பிடுகிறது. ஆக நட்பு என்ன செய்யும் அப்படின்னா, உயிரை கொடுத்தாவது தன்னுடைய நண்பன் தன்னிடம் ஒப்படைத்த அந்த பணியை செய்து முடிக்கும் நம்பிக்கையை காப்பாத்தியே தரும். நட்பு வாழ வைக்குமே தவிர்த்து அந்த நட்புக்கு துரோகங்கள் செய்ய தெரியாது. பொதுவா இந்த பாரி கபிலரை மாதிரியே ரொம்ப புகழ்பெற்ற நட்பு சங்க இலக்கியத்துல தேடணும் அப்படின்னு சொன்னா கோப்பெருஞ்சோழனையும் பிசிராந்தையாரையும் சொல்லுவாங்க இல்லையா? அவங்களுடைய நட்பு ரொம்ப ஆழமானது. அதாவது இன்னைக்கு இருக்கல நாங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துக்கிட்டதே கிடையாது, ஆனா நாங்க ரெண்டு பேரும் நண்பர்கள் அப்படின்னு இன்னைக்கு ஃபேஸ்புக்ல, ட்விட்டர்ல, இன்ஸ்டாகிராம்ல எல்லாம் பார்த்துட்டு சொல்றோம் இல்லையா? இந்த மாதிரி ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிட்டதே கிடையாது, முகம் கண்டு கொண்டதே கிடையாது, ஒருவருடைய கண்கள் இன்னொருவரை எந்த ஒரு கட்டத்திலையுமே பார்த்ததில்லை. கோப்பெருஞ்சோழனுக்கும் அவனுடைய புதல்வர்களுக்கும் நடுவுல ஒரு கருத்து வேறுபாடு வருது. அவனுடைய அரசாட்சி தனக்கு வேணும்னு புதல்வர்கள் விரும்புறாங்க. புதல்வர்கள் கூட சண்டை போட்டோம் அப்படின்னு சொன்னா இந்த உலகம் நம்மளை என்ன சொல்லும்? தான் சொந்த பசங்க கூடயே சண்டை போட்டுக்கிட்டாங்க, அப்பனும் மகனும் அடிச்சுக்கிட்டாங்க அப்படின்னு இந்த பழி தோற்றம் இல்லையா இந்த உலகம். அதனால வேணாம், எனக்கு அப்புறம் இந்த ஆட்சி யாருக்கு வந்து சேரப்போகுது, உங்களுக்கு தானே, நான் விட்டு கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் எனக்கு எதுவுமே தேவையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு kopperumcholan என்ன பண்றாரு அப்படின்னா, வடக்கு இருந்து உயிர் துறந்துடலாம் அப்படின்னு வராரு. ஒரு பகுதிக்கு வந்து அங்க வடக்கு இருக்கிறாரு. வடக்கு இருந்து உயிர் துறக்கக்கூடிய அந்த தருவாயில அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த பக்கத்துல ஒரு இடம் இருக்கு இல்லையா, இந்த இடத்த என்னுடைய நண்பன் பிசிர் அப்படிங்கிற ஊர்ல இருந்து வருவான், அவன் பேரு ஆந்தையார், அவன் கண்டிப்பா வருவான், அவனுக்காக இந்த இடத்த ஒதுக்கி வச்சிருங்க, வேற யாரும் இதுக்கு பக்கத்துல உட்காரக்கூடாது அப்படின்னு தன்னுடைய இடத்துக்கு பக்கத்துல ஒரு இடத்தை அவனுடைய நண்பனுக்காக ஒதுக்குறான். அப்ப பொத்தியார் அப்படிங்கிற புலவர் அவர் கூட போயிருக்கிறாரு. அவரு சொல்றாரு, இதெல்லாம் கேட்கறதுக்கு சிரிப்பா இல்லையா? இது வரைக்கும் நீங்க ரெண்டு பேரும் பார்த்துக்கிட்டது கூட கிடையாது, ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கிட்டது கூட கிடையாது, எப்படி pisiranthaiyar வருவார்? முதல்ல நீங்க வடக்கு இருக்க போறீங்க அப்படிங்கிறது பிசிராந்தையாருக்கு எப்படி தெரியும்? அப்படி இருக்கும்போது அவர் வர்றதுக்கான வாய்ப்பே கிடையாது அப்படின்னு சிரிக்கிறாரு பொத்தியார். இல்ல இல்ல, என்னுடைய நண்பன் கண்டிப்பாக வருவான் அப்படின்னு ரொம்ப ஆழமா சொல்றாரு. அவன் வரும்போது என்னுடைய அன்பை அவனுக்கு தெரிவித்து விடுங்கள் அப்படின்னு kopperumcholan பிசிராந்தையாருக்கு மட்டும் கடைசியா ஒரு தகவலை சொல்லிட்டு உட்கார்ந்து இருக்கிறாரு. உட்கார்ந்திருந்து அந்த kopperumcholan என்ன பண்றாரு, வடக்கிருந்து உயிரையும் விட்டுறாரு. உயிரை விட்டதுக்கு அப்புறமா தான் pisiranthaiyar அந்த இடத்துக்கு வந்து சேர்றாரு. வந்து சேர்ந்த உடனே பொத்தியாருக்கு பயங்கர ஆச்சரியம், வியப்பு. இது எப்படிடா சாத்தியம், எப்படி பிசிராந்தையாருக்கு kopperumcholan வடக்கிருந்து உயிர் துறக்க போறான் அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்சிச்சு, எப்படி இந்த இடத்துக்கு வந்தான் கோமான், அவன் வருவான்னு சொன்னதை எப்படி இந்த புலவர் வந்து காப்பாத்த முடிஞ்சது அப்படின்னு பயங்கர ஆச்சரியம். அந்த ஆச்சரியத்துல அந்த வியப்புல பொத்தியார் ஒரு பாடலை பாடுறாரு. இசை மரபாக நட்பு கந்தாக இனிய காலை பொழுதில் ஈங்கு வருதல் வருவன் என்ற கோமான் பெருமையும் அது பிழையின்றி வந்தவன் அறிவும் வியந்தன்று வியந்தன்று வியப்பறந்தன்று அப்படின்னு ஆச்சரியத்துல அப்படியே துன்பம் சொரிய அவரால் கட்டுப்படுத்த முடியல. அவ்வளவு ஆச்சரியம். இது நடக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லைன்னு சொன்னவர் இல்லையா பொத்தியார். ஆனா அது நடந்துருச்சு. உண்மையிலேயே அந்த மனம் ஒத்து போனவர்களுடைய நட்பு நிலை அப்படிங்கிறது அப்படிதான். எங்கேயுமே சந்திக்கணும் அப்படிங்கிற அவசியம் நட்புக்கு கிடையவே கிடையாது. நட்பு அதை எதிர்பார்க்கவே பார்க்காது. நம்முடைய தேவை வரும்போது கண்டிப்பாக அந்த நட்பு நமக்கு வந்து உதவி செய்யும் அப்படிங்கிறது தான் நம்முடைய முன்னோர்கள் நமக்கு காட்டி சென்றிருக்கிறார்கள். இல்ல இன்னைக்கு இந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு போய் ஒரு டீ குடிச்சிட்டு வரலாம், நம்ம ரெண்டு பேரும் சந்திச்சு பேசினாதான் நம்முடைய நட்பு பலப்படும், இன்னும் ஸ்ட்ராங் ஆகும் அப்படியெல்லாம் யாராவது சொன்னாங்கன்னா உண்மையிலேயே அது பொய். அது கண்டிப்பா பொய். ஒரு ஆண் மகனுக்கு தன்னுடைய தாயை தாண்டி இன்னொரு தாயை அம்மா என்று அழைக்கிற ஒரு பாக்கியம் கிடைக்கும் என்றால் அதை நட்பு மட்டுமே கொடுக்கும். ஒரு தகப்பனை தாண்டி, தன்னுடைய தகப்பனை தாண்டி இன்னொரு தகப்பனை அப்பா என்று அழைக்கிற பாக்கியம் ஒரு பெண்ணுக்கு கிடைக்குமானால் அது நட்பு மட்டுமே கொடுக்க முடியும். ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய நட்பெல்லாம் பாருங்க, பெத்தவங்க அலறாங்க, எங்க இருந்து எப்படி இது கூட்டிட்டு வருதுன்னே தெரியல, இந்த பையனுக்கு ஊர் பேர் என்னன்னு தெரியல, இந்த பொண்ணுக்கு அம்மா யாருன்னு தெரியல, அப்பா யாருன்னு தெரியல, ஆனா ஃப்ரெண்டுன்னு சொல்றாங்க. அப்பெல்லாம் நம்முடைய சரித்திரம், ஜாதகம் எல்லாமே நம்ம அப்பா அம்மாவுக்கு தெரிஞ்சிருக்கும். எந்த விஷயமும் நம்மளை பத்தி தெரியாம இருக்காது. நம்மளை விட நம்மளுடைய நண்பனை பத்தி, நம்முடைய தோழியை பத்தி நம்ம அப்பா அம்மாவுக்கு அவ்வளவு தெரிஞ்சிருக்கும். அவனுக்கு என்ன சாப்பாடு பிடிக்கும், அவளுக்கு என்ன டிஃபன் பிடிக்குங்கிறது வரைக்கும் நம்ம அப்பா அம்மா செஞ்சு கொடுப்பாங்க. அந்த அளவுக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கும். ஆனா அந்த நட்பு, இப்படி ஒரு நண்பன் எனக்கு இருக்கான், இப்படி ஒரு தோழி எனக்கு இருக்காங்கிற உண்மையை கூட நம்மளால வெளியே சொல்ல முடியல. அவ்வளவு ஒளிவு மறைவோட நட்புக்கான இலக்கணத்தையே விட்டு நம்ம இன்னைக்கு நட்பு வச்சுக்கிட்டு இருக்கோம். எப்படி நண்பர்களை கண்டுபிடிக்கிறது அப்படிங்கறத, எப்படி ஒரு நல்ல நட்பை நம்ம தேர்ந்தெடுக்கிறது அப்படிங்கறதுல ஒரு மிகப்பெரிய சிக்கல் இன்னைக்கு இருந்துகிட்டு இருக்கு. ஃபேஸ்புக்கு, ட்விட்டர், இன்ஸ்டாகிராம்னு நம்முடைய நட்பு வட்டாரம் மிகப்பெரிய அளவுல வளர்ந்திருக்கலாம். ஆனா அதுல உனக்கு பிடித்த நண்பன் யாருன்னு சொல்லு அப்படின்னு கேட்டா ஒரு பெரிய கேள்விக்குறி இருக்கும். ஏன்னா ஒரு 4000 நண்பர்கள் நமக்கு இருக்காங்க, இதுல எந்த நண்பனை பிடிக்கும்னு நம்ம சொல்ல முடியும் இல்ல? ஆனா இந்த நட்பு அப்போ வேண்டவே வேண்டாம் அப்படின்னு பெத்தவங்களால சொல்ல முடியாது. ஏன்னா நட்பு அவசியம். நட்பு இல்லாத ஒரு மனிதன் நல்வழிப்படவே முடியாது. இதைதான் நம்முடைய நாலடியார் ஆகட்டும், நம்முடைய திருக்குறள் ஆகட்டும், இன்னா 40, இனியவை 40 இலக்கியங்கள் ஆகட்டும், எல்லாமே நமக்கு சொல்லி தரக்கூடியது என்ன அப்படின்னா நட்பு வேண்டும். நட்பு இல்லாம நம்மளால வாழவே முடியாது. படை குடி கூழ் அமைச்சு நட்பரன் ஆறும் உடையவனே அரசருள் ஏறு அப்படிங்கிறாரு இறைமாட்சியில வள்ளுவர். அதாவது என்ன சொல்றாருன்னா, உனக்கு ரொம்ப வலிமையான படைகள் இருக்கலாம், சிறந்த அறிவில் சிறந்த அமைச்சர்கள் இருக்கலாம், நல்ல சுற்றம் இருக்கலாம், நல்ல உணவு இருக்கலாம், மிகச்சிறந்த பாதுகாப்பு கொண்ட அரண் இருக்கலாம். ஆனா இது எல்லாத்தையும் விட நல்ல நட்பு ஒருத்தன்கிட்ட இருந்தது அப்படின்னு சொன்னா, நல்ல நண்பர்கள் எவனிடம் இருக்கிறதோ, எந்த அரசனிடம் இருக்கிறதோ அவன்தான் அரசரில் ஆண் சிங்கம் என்று அழைக்கப்படுவான் அப்படின்னு வள்ளுவர் சொல்றாரு. எனைத்தும் குறுகுதல் ஓம்பல் மனைக்கழி மன்றில் பழிப்பார் தொடர்பு அப்படிம்பாரு. அதாவது நம்முடைய தோழி அப்படின்னு சொல்லக்கூடியவங்களோ இல்லைன்னா நம்முடைய நண்பர்கள் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களோ என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நாம தனியா இருக்கும்போது, ச்சே லெனின் மாதிரி உலகத்துல ஒரு சிறந்த பெண் கிடையாது தெரியுமா, நீ என்னுடைய பெஸ்ட் friend, இருக்கிறதுலே எனக்கு வந்து நல்ல தோழி அப்படின்னு சொன்னா நீ தான் அப்படின்னு புகழ்ந்து பேசுவாங்க, அவ்வளவு புகழ்ந்து பேசுவாங்க. ஆனா நம்ம இல்லாத அந்த இடத்துல அந்த பொது இடம்னு ஒண்ணு, 4 பேர் கூடி இருக்கிற அந்த சபைன்னு ஒண்ணு இருக்கும் பாருங்க, அங்க என்ன கேவலப்படுத்துறது அவங்களாதான் இருக்கும். இப்படி எங்கேயாவது நம்ம கேள்விப்பட்டுட்டோம்னு வச்சுக்கோங்க, நம்முடைய நண்பர் நம்முடைய தோழி நம்மை பற்றி அவதூறாக பொது இடத்தில் பேசுகிறார், நீ இல்லாத இடத்துல உன்னுடைய பற்றி தகாத வார்த்தைகளை பேசுறாங்க அப்படிங்கிறத நம்ம கேள்விப்பட்டுட்டோம் அப்படின்னா அந்த நட்பு வேண்டவே வேண்டாம், உடனே கட் பண்ணு. அந்த இரண்டாவது என்ன அப்படின்னு சொன்னா, ஒல்லும் கருமம் உடற்றுபவர்கேண்மை சொல்லாடார் சோரவிடல் அப்படிங்கிறாரு. திரையுலகின் மிகச்சிறந்த விருதான தாதா சாஹேப் பால்கே விருது நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கு அறிவிச்சிருக்காங்க. அந்த விருதை வாங்குறதுக்காக நடிகர் ரஜினிகாந்த் அந்த மேடையில நிற்கிறாரு. அந்த விருதை வாங்கிட்டு விருதை பத்தி அவர் பேசுறாரு. என்ன சொன்னாரு அப்படின்னு சொன்னா, இந்த தாதே சாஹேப் பால்கே விருது இருக்கு இல்லையா, இந்த சிறந்த நடிகன் அப்படின்னு என்ன தேர்ந்தெடுத்திருக்கீங்க இல்லையா, அதற்காக இந்த தாதே சாஹேப் பால்கே விருதை எனக்கு கொடுக்குறீங்க இல்லையா, இந்த விருதை நான் என்னுடைய நண்பனுக்கு காணிக்கையாக்குகிறேன் அப்படின்னு சொல்லி அந்த மேடையில சொன்னாரு. இன்பத்திலும் துன்பத்திலும் கூடவே வந்த அவருடைய மனைவிக்கு அந்த விருதை காணிக்கையாக கொடுத்திருக்கலாம் இல்லையா? இல்ல. தன்னை சிறு வயதிலிருந்தே வளர்த்த அண்ணனுக்கு அந்த விருதை காணிக்கையாக ஆக்கியிருக்கலாம் இல்லையா? இல்லை. நான் நடிகனாக போறேன், நான் சென்னைக்கு போக போறேன் அப்படின்னு அவருடைய நண்பர் ராஜ் பகதூர் கிட்ட சொன்னப்போ, அவருடன் பணியாற்றிய அந்த டிரைவர், அவர் கண்டக்டரா வேலை பார்த்தாரு இல்லையா, அவரோட பணியாற்றிய அந்த டிரைவர் ராஜ் பகதூர் அவர்கிட்ட சொன்னப்போ அவர் சொன்னாராம், காசை கொடுத்து சென்னைக்கு போ, நீ அங்க போய் நடிகனாகு, உன்னால நடிக்க முடியும், நீ மிகப்பெரிய திறமைசாலி அப்படின்னு அவருக்கு தட்டி கொடுத்து அவரை ஊக்குவித்து சென்னைக்கு அனுப்பி வைத்தவர் ராஜ் பகதூர். 40 வருடம் கழித்து அந்த மேடையில அந்த ராஜ் பகதூரை நினைவு கூர்ந்து, ராஜ் பகதூர் இல்லைன்னா இன்னைக்கு நடிகர் ரஜினிகாந்த் கிடையாது அப்படின்னு அவர் வந்து அந்த நட்பை பற்றி மிகவும் ஆழமாக பேசினார். ஆக நட்பு என்ன பண்ணும் அப்படின்னா நம்மளை ஊக்குவிக்கும், நமக்கு வாழ வழிவகுக்கும், நம்மளை எந்த காலத்திலையும் கீழே தூக்கி போடாது. ஒரு நட்பு நம்மளை கீழே தள்ளும் அப்படின்னு தெரிஞ்சிடுச்சுன்னா தயவு செஞ்சு அந்த நட்பு வேண்டவே வேண்டாம் அப்படின்னு சொல்றாரு வள்ளுவர். பேச்சாளர், பட்டிமன்ற பேச்சாளர், சிறந்த பேச்சாளர் salamonpapiya இருக்காரு இல்லையா, அவருடைய பையனுடைய பேரு தியாகமூர்த்தி. ஏன் அவருடைய பையனுக்கு தியாகமூர்த்தி அப்படிங்கிற ஒரு பேர் வச்சாரு அப்படின்னா, கல்லூரி காலத்துல கல்வி கட்டணம் கூட கட்ட முடியாத மிகவும் ஏழ்மையான சூழ்நிலையில இருந்திருக்கிறாரு திரு salamonpapiya. அப்போ இந்த வருடம் என்னால கல்வி கட்டணம் கட்ட முடியாது, இனிமேல் படிப்பை தொடர முடியாது அப்படிங்கிற சூழ்நிலை வரக்கூடிய சமயத்துல அவருடைய மிக நெருங்கிய நண்பர்களான 2 பேர், ராமமூர்த்தி, தியாகராஜன் இந்த 2 பேரும் தான் அவருக்கு கல்வி கட்டணம் வழங்கி அந்த படிப்பை தொடர வச்சிருக்காங்க. அதனுடைய நன்றியினுடைய விளைவாக தான் ராமமூர்த்தியிலிருந்து மூர்த்தியையும் தியாகராஜன்ல இருந்து தியாகங்கிறதையும் எடுத்து தியாகமூர்த்தி அப்படின்னு பெயர் வச்சிருந்தாரா சாலமன் பாப்பையா. துன்பத்திலையும் ஆபத்திலையும் நமக்கு கை கொடுக்க ஓடோடி வருகிறது ஒரு நட்பு அப்படின்னு சொன்னா எந்த காலகட்டத்திலையும் அந்த நட்பை விட்டுறாதீங்க, ரொம்ப கெட்டியா பிடிச்சுக்கோங்க. மணிமேகலை காப்பியத்துல மணிமேகலை கதாநாயகி இல்லையா, மணிமேகலையை உதயகுமாரன் துரத்தி துரத்தி காதலிப்பான். ஆனா மணிமேகலை ஒரு துறவி, அந்த காதலை ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு நிலை. ஆனா திரும்ப திரும்ப பின்னாடி வரும்போது மணிமேகலையின் மனம் சஞ்சலப்படுகிறது. சஞ்சலப்பட்டு உதயகுமாரன் வந்தானா போயிட்டானா அப்படின்னு சுதமதி கிட்ட ஒரு தடவை கேட்கிறா. கேட்கும்போது சுதமதி சொல்றா, மணிமேகலை நீ செய்வது தவறு, நீ ஒரு துறவி, துறவி என்பவள் நடுநிலையோடு இருக்க வேண்டும், இப்படி மனம் சஞ்சலப்படக்கூடாது அப்படின்னு இடித்துரைத்தா பாருங்க சுதமதி. உண்மையிலேயே மணிமேகலையும் சுதமதியும் சிறந்த தோழிகள் அப்படின்னு சொல்லலாம். ஆக எங்கு தவறு நாம் செய்கின்ற வேளையில் இது தப்பு, இதை நீ செய்யாத அப்படின்னு நம்ம அப்பா அம்மாவுக்கு அடுத்து இடித்துரைக்கக்கூடிய ஒரு அன்பு நலன் கொண்டவங்க யாரு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா அது நட்பாதான் இருக்க முடியும். அப்படிப்பட்ட ஒரு நட்பு கிடைச்சிருச்சு அப்படின்னு சொன்னா தயவு செஞ்சு கெட்டியா பிடிச்சுக்கோங்க, விட்டுறாதீங்க. இன்னைக்கு நமக்கு ட்விட்டர்ல ஆகட்டும், இல்லைன்னா இன்ஸ்டாகிராம்ல ஆகட்டும், ஃபேஸ்புக்ல ஆகட்டும், எவ்வளவோ நண்பர்கள் நமக்கு கிடைச்சிருக்காங்க. நட்பினுடைய அளவுகோல் ஒண்ணு இருக்கு. இந்த அளவுகோலை எப்போதும் மறந்துடாதீங்க, அதை பிடிச்சு வச்சுக்கோங்க. நம்முடைய நண்பர்களை நாம் எல்லோரிடமும் ரொம்பவே ஓப்பனாவே சொல்லுவோம். இவன் என் நண்பன் தெரியுமா, இவள் என் தோழி தெரியுமா அப்படின்னு ஒளிவு மறைவில்லாம நம்முடைய நண்பர்களை நாம் பிறருக்கு அறிமுகப்படுத்துவோம், நம்முடைய பெற்றோருக்கு அறிமுகப்படுத்துவோம். இந்த நட்புல ஒளிவு மறைவு அப்படிங்கிறது ரெண்டு நண்பர்களுக்குள்ள மட்டும் இல்ல, வெளி வட்டாரத்துக்குமே அந்த நட்புல ஒளிவு மறைவு அப்படிங்கிறது கிடையாது. எல்லாருக்குமே தெரியும் இவங்க ரெண்டு பேரும் நண்பர்கள் அப்படிங்கிறது வந்து எல்லாருமே ரொம்ப வெட்ட வெளிச்சமா ஈஸியா ஐடென்டிஃபை பண்ணுவாங்க நண்பர்கள். அப்படி இருக்கும்போது அந்த வலைத்தளத்தில் நம்மோடு பழகுகிற ஏதோ ஒருவர் அல்லது ஒருத்தியோ ஒருவரோ நம்ம ரெண்டு பேரும் பழகிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத உன்னோட பேரண்ட்டுக்கு சொல்லிடாத, உன்னோட பெற்றோருக்கு சொல்லிடாத அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னா அது மிக மோசமான ஒரு நட்பு. அவன் மிக மிக மோசமானவன், அவன் நல்ல நண்பன் கிடையாது, நல்ல தோழி கிடையாது என்பதற்கான ஒரு அறிகுறி. இதை நினைவில் கொண்டு நம்முடைய நண்பர்களை தேர்ந்தெடுங்கள். நன்றி.